ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீ இதை கேட்ட நிமிடத்தில் உனக்கு எதை கொடுத்தால் இப்பொழுது நீ நிரந்தரமான மகிழ்ச்சி பெறுவாயோ அதை தருவதற்காக வந்திருக்கின்றேன். ஒரு அதிர்ஷ்டமான உறவை, ஒரு உண்மையான உறவை, உனக்கு பிடித்த உறவை உன்னிடத்தில் உன்னை நிரந்தரமாக வந்திருக்கும் போது நீ எதற்காகவும் மனம் வருந்தாது. என் செல்ல குழந்தைகளுக்கு எந்த வாழ்வில் ஒன்றுமே நல்லது நடக்கவில்லையே என்று தானே நினைத்து கொண்டிருந்தாய். இனி இந்த நாமத்தை நீ சொல்லிக் கொள்ளும் போது varahi varahi என்று என்னை அழைத்து கொள்ளும் போதே இனி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் நான் தர்மத்தை கொடுப்பதற்கு அர்த்தத்தை கொடுப்பதற்கும் வந்திருக்கின்றேன். ஆனால் தினமும் இந்த varahi நம்பிக்கையோடு பொறுமையோடு தானே வணங்கி கொண்டிருக்கின்றேன். ஆனால் ஒன்றுமே நடந்த பாடு இல்லையே என்று நினைக்காதே. ஏன் இனிய மிகவும் நன்றாக வாழ்வதற்கான நேரத்தையும் காலத்தையும் நெருங்கிவிட்டாய். இனி எல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும் என் குழந்தையே. உனக்கு போதுமான அளவுக்கு ஆறுதல் வார்த்தையை கூறிவிட்டேன். இனி அந்த ஆறுதல் வார்த்தைகள் உனக்கு தேவைப்படாது. ஏனென்றால் இனி நீ சந்தோஷமாக இருக்க வேண்டிய கால நேரத்தை நெருங்கிவிட்டாய் அல்லவா? அதன் பிறகும் சற்று யோசிக்காதே. நீ காத்திருந்தது போதும். இனி உன்னை உன் வராகியானவள் பார்த்து கொள்கிறேன். இனிமேல் எங்கே என் இதற்காகவும் காத்திருக்க வைக்கப் போவதில்லை. யாரிடமும் போய் கை நீட்ட வேண்டிய அவசியமும் கிடையாது. உனக்கு வேண்டியது அனைத்தையும் இந்த வராகியானவளின் முன் நின்று நடத்தி தர வந்திருக்கும் போது உன்னை நினைத்து நீ கலக்கமடையாதே. உன் பொறுப்பை என்னிடத்தில் ஒப்படைத்த பிறகு உன்னை விட்டு விலகியவர்களை பற்றியும் உன்னை வெறுத்து விட்டு போனவர்களை பற்றியும் என் குழந்தையே கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றாய். கண்ணீர் விட்டதெல்லாம் போதும் என் குழந்தையே. இனி உன் வாழ்வில் சந்தோஷ தருணங்கள் தான் களை கட்டப் போகிறது. இந்த varahi உனக்குள்ளே இருந்து உன்னை வழிநடத்த ஒளியின் ரூபமாக உன் கண்முன்னே தோன்றி நீ எடுத்து வைக்கின்ற செயல் வெற்றியை பாதையை மட்டும்தான் தருவதற்கு வந்திருக்கின்றேன். இதுவரையிலும் நீ அனுபவித்த வேதனைகளும் உன்னை தொடரப்போவதே இல்லை. உன் கர்ம வினைகளும் யாவும் தொலைந்து விட்டது. உன் கர்ம வினையினை நான் எடுத்துக்கொண்டு இனி நான் உன்னுடைய வாழ்க்கைக்கு நலமான வளமான வாழ்க்கைக்குத்தான் அடித்தளம் இடுவதற்கு இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். நீண்ட காலமாக என்னிடம் கேட்டது இதோ உனக்கே உனக்கென்று நிரந்தரமாக்குவதற்கு வந்திருக்கும் போது உன் கையில் சேர்வதை இனி யாராலும் இங்கு தடுத்து நிறுத்த முடியாது. என் அன்பு குழந்தையே, நடந்ததை நினைத்து வருந்தியவாறே இதனால் உனக்கு ஒரு பயனும் கிடையாது.
தேம்பி தேம்பி அழுவதினால் என் மனம்தான் உடைந்து கொண்டிருக்கின்றது. கவலையில் உன் முகம் களையிழந்து இருக்கின்றது. நீ அழுது முடித்தது கால நேரத்தை எல்லாம் முடித்து வைத்துவிட்டு இனி வெற்றிக்கான நேரத்தை தான் இங்கு தொடங்க வைத்திருக்கின்றேன். இனி உனக்கு இன்பத்தை மட்டும்தான் தரப்போகின்றேன். அதை அனுபவிக்க தயாராக இரு. உனக்கு மகிழ்ச்சி தர காத்து கொண்டிருக்கும் பொழுது உன்னை நீயே தயார்படுத்திக்கொள். உனக்கு வருகின்ற காலங்கள் வசந்த காலமாகத்தான் இருக்கப் போகிறது. இது உன் தாயின் சத்திய வாக்கு. நம்பிக்கையோடு இரு. நான் வரவில்லையே என்று கவலைப்படாதே. நீ எவ்விதத்தில் என்னை நினைக்கின்றாயோ அந்த நேரத்தில், அந்த காலத்திலேயே, அந்த விதத்திலேயே நான் உன்னிடத்தில் வந்து சேர்வதே இங்கே யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நீ எண்ணியபடித்தான் உயரப் போகிறாய். இந்த varahiயை சரணடைந்து பார். சங்கடங்கள் எங்கும் சந்தோஷம் பெருகப் போகிறது. உன்னை ஆட்டி படைத்து மிக பெரும் பிரச்சனையில் போல் இது கையில் எடுத்துக்கொண்டு அடுத்தது என்ன செய்ய போகிறோம், என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்று தெரியாமல் தானே உன் மனதிற்குள் இங்கு கலந்து கொண்டிருந்தாய். என் அன்பு குழந்தையே, அந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைத்து உன்னை வெற்றியின் பக்கத்திற்கு அழைத்துச் செல்வதற்கு வந்திருக்கின்றேன். அதற்குரிய நேரம் காலம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு இரு. அம்மாவை நான் உன்னோடு இருந்து கொண்டிருக்கும் போது என்றுமே நம்பிக்கையை இழக்காதே. என்னுடைய பார்வை எப்பொழுதுமே என் செல்ல குழந்தைக்கான உன்னிடம்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. நீ என்னை எப்படி நேசிக்கின்றாயோ அந்த அளவுக்குத்தானே உன்னையும் நான் உன் வாழ்க்கையும் பார்த்து கொண்டிருக்கின்றேன். என்னை நெருங்கி வரும்போதெல்லாம் தாங்க முடியாத அளவுக்கு சோதனையும் வேதனையும் தான் அம்மா வந்து கொண்டிருக்கின்றது என்று நீ நினைக்கின்றாய். என்னை முழு மனதோடு வணங்கும் என் குழந்தையே, நான் ஆசை உனக்கு கொடுத்துவிட்ட பிறகு நீ எதற்காகவும் இங்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன்னில் நிச்சயம் வெற்றி என்னும் தீபத்தை ஏற்றி உனக்கு நல்லதை நடத்தி தருவதற்குத்தானே வந்திருக்கின்றேன். இதோ உனக்கான விடியல் திறக்க தயாராகிவிட்டது. நீ எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் சந்தோஷமாகத்தானே உனக்கு நிலையான துணையாக இருந்து உன்னுடைய பக்திக்கு எப்பொழுதுமே நீ கேட்டு வெற்றியின் மாற்றத்தை தருவதற்காக வந்து கொண்டிருக்கும் போது எதை நினைத்து வருந்தாமல், என் அனுமதி இல்லாமல் இந்த வாழ்வில் எதுவுமே நடக்காது. அதன் பிறகும் சற்று ஏன் கோபம் கொண்டிருக்கின்றாய்? இழந்ததை மீண்டும் பெறப்போகிற போராட்டத்தை கண்டு பயப்படாதே. எல்லாம் சரியாகும் என்ற நிலைமைக்கு நீ வந்துவிட்ட போதிலும் உன்னை சுற்றி நடக்கும் சில பிரச்சனைகளை எண்ணிக்கொண்டு நீ மனதிற்குள் தானாகவே பயத்தை வளர்த்து கொண்டிருக்கின்றாய். நீ வெற்றியின் விடியலுக்காகத்தானே காத்து கொண்டிருந்தாய். அந்த வெற்றியின் விடியல் நிச்சயம் உனக்காகவே தந்து கொண்டிருக்கும் போது நீ எடுக்கப் போகும் முயற்சிகளில் வெற்றி மட்டுமே காணப்போகிறாய்.
உனக்கான நல்ல நாள் நிச்சயம் தேடி வரும். நீ என்னை உள்ளத்திலும் எண்ணத்திலும் வைத்து வெளிக்காக்கும் கவசமாக இந்த தாயே உனக்குள்ளே வந்து கொண்டிருக்கும் போது நீ எதற்காக மனம் வருத்தம் அடைகிறாய்? நீ விரும்பும் விஷயத்தை செய்வதற்கு நீ திரும்பும் திசையெல்லாம் நான் இந்த varahi உன்னோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றேன். என்னிடம் எதிர்பார்த்து எல்லா காரியங்களையும் நானே முன்னின்று நடத்தி வைக்கத்தான் போகிறேன். உன் வாழ்க்கையில் நம்பிக்கையோடு தொடங்கி இனி உன் வாழ்வில் தடுமாற்றமே இருக்காது. நீ இந்த விஷயத்தை செய்தால்தான் உன் வாழ்க்கை முழுமையாகும் என்று நினைத்து என்னிடத்தில் வந்து விட்டாய். என் வாழ்க்கையில் இது நடக்கிறதே அது நடக்கிறதே என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாய். எது நடந்தாலும் நடக்காவிட்டாலும் உனக்கான வெற்றி என் தருணத்தை தருவதற்கு இந்த வராகியானவள் உனக்கு துணை கொண்டு வந்திருக்கும் போது நீ எதை நினைத்து மறுத்தாதே. நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள். உதவி செய்வதை கூட நல்லவர் யார் தீயவர் யார் என்று புரிந்து கொண்டு உதவி செய். யார் பக்கம் நியாயம் இருக்கும் என்பதையும் நீ நன்கு புரிந்து கொள். தீயவருக்கு உதவி செய்தால் என்ன நடக்கும் தெரியுமா? உன் கர்ம வினைகளை நீயே மேலும் உயர்த்தி கொள்வதற்கு நாம் அந்த இடத்தில் நின்று கொண்டிருந்தால் மற்றவர்களுக்கு என்ன செய்வோம் என்பதை தெளிவுபடுத்தி காரணமின்றி யாரையும் இங்கு குறை சொல்லாதே. விமர்சனங்களை எதிர்கொள்வதுதான் முன்னோக்கமாக இருக்க வேண்டுமே தவிர அந்த விமர்சனத்தை நீ பதிலாக கொண்டு அங்கு பணி வாங்கியே ஆக வேண்டும் என்று நினைத்து கொள்ளாதே. எது எப்படி இருந்தாலும் இந்த varahi என் கூட இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் மனம் வருந்தாதே. உன் வெற்றியின் தருணத்தை தருவதற்கு தான் இந்த varahi உன் கூட இருந்து கொண்டிருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் நீ ஏன் உன் மனதிற்குள் வருத்தத்தையும் காயத்தையும் நிலையாக வைத்து கொண்டிருக்கிறாய்? எந்த நிலையாக இருந்தாலும் என் varahi என் கூட இருக்கும் பொழுது எனக்கு என்ன கவலை வந்துவிடப் போகிறது என்பதில் மட்டும் தெளிவாக உனக்கு நடக்க இருக்கும் நல்லதை நானே முன்னின்று நடத்தி தர வந்திருக்கும் போது என் குழந்தை நீ எதை பற்றியும் மனம் வருந்த வேண்டாம். 8 திசைகளிலும் நான் உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். ஒரு விஷயம் சில காரணங்கள் அங்கு என்ன நடப்பது எது நடப்பது என்று தெரியாமல் நடந்து கொண்டிருக்கின்றதே என்று நீ மனம் தளர்ந்து கொண்டிருக்காதே. சில விஷயத்தை இப்படித்தான் நான் நடத்தி தர வேண்டும் என்று விதிக்கப்பட்டிருக்கும் போது அதை தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். அதற்கு உதவி புரிவதற்கும் இந்த varahi நான் துணை கொண்டு தான் வந்திருக்கின்றேன். என் குழந்தைகளுக்கான நன்மையான காரியத்தை நடத்தி தருவதற்குத்தான் இந்த varahi நான் வந்திருக்கின்றேன் என நினைத்து வருந்தினாயோ அந்த நிலையை உனக்கு ஏற்ற சாதகமான நிலையாக மாற்றுவதற்கு வந்திருக்கும் போது சற்றும் நீ மனம் தளர்ந்து கொண்டு உன் நிலையை தாண்டி அடுத்தது என்ன செய்ய போகிறோம் என்று யோசிக்க வேண்டாம்.
அடுத்தது என்ன செய்தாலும் நடந்தாலும் நான் உனக்கு துணையாக பக்கபலமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றேன். அதன் பிறகும் ஏன் உன் மனதை நிலை தடுமாறச் செய்து கொண்டிருக்கின்றாய்? உன் நிலையான வெற்றியை பெறுவதற்கு சில தடுமாற்றங்கள் உனக்கு இடையூறாக இருந்து கொண்டிருக்கின்றதோ என்று நினைக்காதே. அந்த இடையூறுகளின் தாண்டி நீ வெற்றி பெறும் தருணத்தை நெருங்கிவிட்டாய் என்பதுதான் நிதர்சனமான உண்மைகள். தடைகள் வந்துவிட்ட உடனே எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைக்காதே. தடைகளையும் தாண்டி ஜெயிப்பதற்காகத்தான் என் குழந்தை கூடவே நான் இருக்கின்றேன் என்பதனை நிரூபிக்கப் போகிறேன். எதற்கும் கலங்காதே. நான் உன் கூடவே உனக்காகவே இருக்கின்றேன். உனக்காகவே வந்திருக்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.